எந்த ஊழல் ஏடிஎம்கே டிஎம்.
ஆனால் தளபதி அரசியல் வந்து
அந்த தலைவா படத்துலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள்.
அவர் தான். அவர் வந்து இறங்குனான்னா யாருமே கிடையாது.
அவர் முதலமைச்சர் ஆன எம்பி ஆகட்டும்.
ஹலோ மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ராகேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தளபதி அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி மக்களோட கருத்து என்னன்னு அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து மக்கள் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு vijay வந்து அரசியலுக்குள்ள இறங்கியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா,
அவர் தமிழ்நாட்டுக்கு சிஎம்மா வந்தா மக்களுக்கு நல்லது செய்வாரா?
தமிழ்நாட்டுக்கு சிஎம் வந்தா அவர் கண்டிப்பா செய்வார். நான் கேரண்டி சொல்லுவேன், ஆனா அவர் செய்வார் எனக்கு. நல்லா தெரியும் எனக்கு. ஏன்னா அப்போ நானும் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, மற்ற ஹெல்ப் பார்க்குறேன். இவர் வந்து நின்றாலே போதும், வேற எதுவும் வேணாம்.
தளபதி வந்து அரசியலுக்கு குதிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. நேற்று தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து கரெக்டாக அந்த நியூஸ் வந்து 5 மினிட்ஸ்க்குள்ளவே நாங்கள் வந்து அதை பார்த்துட்டு ஃபுல்லாக ஸ்டோரி போட ஆரம்பிச்சிட்டோம் பசங்களாம் சேர்ந்து. அவ்வளோ தீவிரமான தளபதி ஃபேன்ஸ் நாங்கள். நாங்கள் வந்து சரி அவரும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாரு. வந்து அது கன்ஃபார்ம் ஆகல, இருந்தாலும் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் வருவார் வருவார் வருவார்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து
ஆனா ஆனா அவர் வந்து சினிமா விட்டு போறேன்னு சொன்னதுதான் அது செம்ம ஃபீல் ப்ரோ. அது அது வேணான்னு எங்களுக்கு தோணுது. அவர் மறுபடியும் கம்பேக் கொடுத்த பரவாயில்ல, அது ஒரேடியா விட்டு போறேன்னு சொல்ல சொல்ல அவர் இல்லாத அந்த இது, ஏன்னா இப்போ எஃப்டிஎஃப்எஸ்
அதனால ரொம்ப மன உளைச்சல் இருக்கு.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ. ஆனா அவர் வந்து எப்பவுமே பிக் ஸ்கிரீன்ல அவருடைய பேரு அவரோட டைட்டில் அது போட்டாலே வந்து அவ்வளோ மாசம் சவுண்டா வந்து நாங்க அது பயங்கரமா இருக்கும் அதை பாக்குறதுக்கு.
அது இல்லாத அந்த அந்த வருஷத்துக்கு அந்த வருஷத்துல அந்த ஒரு நாள் அது அப்படி இருக்கும்.
ஆனா அதை மிஸ் பண்றோம் bro, ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்களும்.
அது பாலிடிக்ஸ் வந்தாலும் நல்லதுதான், எது வந்தாலும் நாங்கள் சப்போர்ட் தான் பண்ண போறோம். ஆனா அது இல்லாதது அந்த
இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு போடுற ஏஜ் ஸ்டார்ட் ஆகுது. எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஓட்டு வந்து தளபதிக்கு கண்டிப்பா.
இல்லை, ஆக்சுவலாக வந்து லியோ மூவியே வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. இப்போ அவர் வந்து அரசியலில் குதிக்க போறேன்றப்போ அவருக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைலாம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வரும் ப்ரோ. ஏன்னா கண்டிப்பா வரும். ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி அது பண்ணலாம். ஏன்னா நிறையா இருக்கு. அது நம்மள எப்படி சொல்றதுலாம் தெரியல. கண்டிப்பா எதிர்கட்சி நிறையா பண்ணுவாங்க, சதி திட்டம்லாம் பண்ணுவாங்க.
கட்சிக்கு வர்றது ஒரு இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அவர் வந்து நம்ம தமிழக மக்களுக்கு நல்லது செய்வாரா?
எல்லாம் செய்யறது தான் அந்த விருப்பம், நம்மளுடைய ஆசை, எல்லாமே எதிர்பார்ப்பு. பார்க்கலாம், வந்த பிறகு நம்ம என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டு செய்யணும்.
வரலாம், ஆனால் பொது நோக்கத்தோடு செய்யலாம். எண்ணம் இருக்கணும். நம்ம சம்பாதிச்சிட்டோம், ஏதோ நம்ம நடிகர் ஓட்டு போட்டுருவாங்க, அந்த மாதிரி நோக்கத்தோடு வரக்கூடாது. என்னுடைய கணக்கு இது. அதுக்கப்புறம் இந்த நடிகர் எம்ஜிஆர் கருத்தை விட்டுட்டு யாரும் நிரப்ப முடியாது எனக்கு தெரிஞ்சு.
இல்லை ப்ரோ, தளபதி அரசியலுக்கு வந்தால் அது தெரியல எப்படி இருக்கும்ன்ட்டு. ஆனால் அவர் ஆக்டிங்கில் தான் ப்ரோ ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அதுவே போதும் ப்ரோ.
அதுவே போதும்.
ஆக்டிங்கில் அதுவே போதும்.
ஏன் ப்ரோ வர வேணாம்னு நினைக்கிறீங்களா?
வர வேணாம்னு நினைக்கல, அது செட் ஆகுமான்னு தெரில. சரி அதுதான் அவ்வளோதான்.
இப்போ சப்போஸ் தளபதி வந்து அரசியலுக்கு முழுசாவே இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டா சினிமா பக்கம் வந்தா வரமாட்டேன்டா பாய்டா மக்களே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ஆ. ஆ.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது தளபதி அரசியலுக்கு வந்தால் பரவாயில்ல. ஆனால் நல்லது செஞ்சால் அது ஓகே தான். நல்லது செஞ்சால் ஓகே தான். மக்களுக்கு நல்லது செஞ்சால் ஓகே தான்.
ஆப்வியஸா செய்வாரு. புதுசா வந்திருக்காரு, கண்டிப்பா செய்வாரு. அப்பதான் மக்களுடைய ஓட்டு இருக்கும்.
ஏன்னா புதுசா வந்தா எல்லாரும் செஞ்சிருவாங்களா?
எல்லாருமே அப்படிதானே.
வரட்டும், மக்களுக்கு நல்லது செஞ்சால் சரி தான்.
சரி, தளபதி அரசியலுக்கு வந்தா அவரோட எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருக்கும்?
அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இப்போ வரப்போகிற காலத்தில் தான் தெரியும் அதெல்லாம்.
வரப்போற காலத்தான் தெரியும். இப்போ வந்து என்னன்னா தளபதி வந்து ஃபுல்லாவே வந்து சினிமா விட்டுட்டு சினிமாவை டாட்டா காமிச்சிட்டு ஸ்ட்ரைட்டா ஃபுல்லாவே அரசியலுக்கு குதிச்சிட்டேன் ஒன்னு சொல்லிட்டு அதாவது நம்ம
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நடித்தா பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுது.
நடிச்சா ஏன்னா அதுக்கு வேற விட இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்றீங்களா?
ம். ஆமாம்.
வந்தால் நல்லா தான் ப்ரோ இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். சரி, தளபதி அரசியலுக்கு வந்தா சினிமாவை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ப்ரோ, இப்போ ரெண்டுத்தையும் வச்சு மேனேஜும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சைட்லேருந்து யோசிக்கணும் இல்லைங்களா? அவருக்கும் நிறைய இதெல்லாம் இருக்கும். அரசியலுக்கும் வந்துட்டாங்கன்னா அவருக்கும் நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். சினிமாவுக்கும் போனால் அங்கேயும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெண்டுத்தையும் எது இப்போ ஜென்ரேஷனுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதனால எனக்கு தெரிஞ்சு அவர் சினிமா விட்டு வர்றது எனக்கு ஏதோ நல்லதாக, ஏதோ தமிழ்நாட்டுக்கு ஏதோ நல்லதாக பண்ணுறாரா எனக்கு தோணுது.
கண்டிப்பா வந்து தளபதி வந்து தமிழக முதலமைச்சர் ஆனா மக்களுக்கு நல்லது செய்வாங்களா?
கன்ஃபார்மாக தமிழ்நாடே டோட்டல் மாறிடும் ப்ரோ.
மாறிடும்ன்றீங்க.
எந்த ஊழல் ஏடிஎம்கே டிஎம்கே அந்த மாதிரி எந்த ஊழலும் வராது. எல்லாம் எப்பயும் போலவே நார்மலான ஒரு சிட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பூஸ்ட் மாதிரி கிடைக்கும் அவர் வந்தார்னா.
ஓ, பூஸ்ட் சீக்ரெட் ஆஃப் my எனர்ஜின்ற மாதிரி தளபதி.
அந்த மாதிரி தளபதி வந்தாருன்னா ஒரு எல்லாரும் அவரை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக கூட இருக்கலாம். யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷன்ஸ், ரோல் மாடலாக கூட இருக்கலாம்.
அவர் 8 வருஷத்துக்கு முன்னாடியே வர போகிறோம் வர போகிறோம் தான் சொல்லியிருந்தாங்க. வரல, அது நம்பிக்கை இல்லை. இப்போ பார்த்தா வந்துட்டாரு.
இல்ல ப்ரோ, இப்போதான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா?
தெரியும், ஓகே கட்சி பேர் இதில் சந்தோஷம் தான். பட் ஃபீலிங் என்ன தேட்டரில் பார்க்க முடியாதோ.
ஓ, அதுதான்.
பொங்கல், தீபாவளி ஒரு ட்ரீசரு ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் அந்த என்ஜாய்மெண்ட் இதில் இருக்குமா அதில் இருக்குமா தெரியாது. அது ஒரு பக்கம் தான் ஃபீலிங்.
என்னதான் வந்து ஃபெஸ்டிவலுக்கு வரும்போது வந்து வீட்டுக்கெல்லாம் போய் அது ஒரு பக்கமா இருக்கும் இல்லையா?
ஆனால் தளபதி அரசியல் வந்து ஒரு மாற்றம் மாறும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆனால் தேட்டரில் பார்த்த மாரி அந்த ஃபீல் வராது.
அந்த
சத்தியமாக அந்த ஃபீலே வராது. மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தேட்டரில்.
தளபதி ரொம்ப மிஸ் பண்றீங்க, ரொம்ப மன உளைச்சல் இருக்கீங்க போல.
ஸ்டேட்டஸை தெருக்கி விட்டனே, மிஸ் யூஸ் பெரிய பிக் ஸ்க்ரீன்.
அங்க தெறிக்க விட்டீங்க. சரி ப்ரோ, இப்போ வந்து அரசியலுக்கு தளபதி வந்து அரசியலுக்கு வந்தா அவருக்கு அவரோட எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு எதிர்ப்புகள்லாம் இருக்கும்?
அது சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ எதிர்ப்பு. படத்துலேயே தெரியுதுல்ல, ஒரு படம் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே எத்தனை எதிர்ப்பு. எப்படி சொல்றதுன்னா, இந்த டைலாக் பசங்களாம் அது தப்பான வார்த்தை, இந்த பாட்டை போட்டு இது தப்பான பாட்டு, இந்த யாரோ ஒரு அது வேணா அந்த ஆண்டி அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், அவன் தேவையில்ல அது. ஆனால் இப்போ படம்லாம் போய் பார்த்துட்டு வந்துடும். ஆனால் அந்த பாட்டு லைன் சரியில்லையா அப்படிலாம் சொல்லுவாங்க. அது ஏற்கனவே பப்ளிக்ல வச்சு செய்கிறாங்க அவங்கள, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். பட்டு தளபதி ஸ்க்ரீனில் பார்க்க முடியாது, அது ரொம்ப மன உடைச்சலாகுது, அவ்வளோதான்.
அவர் அரசியல் இறங்குறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா எல்லாத்தையுமே இது பண்ண முடியாதுல்ல, அது நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம் தான். மறந்த கேப்டன் வந்து என்ன சொன்னா, அவருக்கு ஈக்குவலா வந்து தளபதி செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரும்பாலும் வந்து அந்த ஈக்குவலுக்கு யாரும் பண்ண முடியாது. அது ஒரு கட்டம். அவர் எம்ஜிஆர் கட்டப்படியே கொஞ்சம் பண்ணார், இதுக்கப்புறம் பண்ண முடியாது. என்னுடைய கணிப்பு அவ்வளோதான்.
இருக்கும் நிறைய இருக்கு.
அது நெறைய இருக்கும் ப்ரோ. படத்துக்கு படம் வர்றதுக்கே வந்து அரசியல் இது மாரி படம் வர்றதுக்கே நெறைய இது பண்றாங்க. அந்த தலைவா படத்திலேயே பார்த்துருப்பீங்க நீங்க. அது நெறைய எதிர்ப்பு இருக்கும். அத தாண்டி வரணும் அவரு. தாண்டி வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சிஎம் ஆயிடுவாரா?
அவ்வளோதான் ப்ரோ.
அவங்க மக்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கலாமா?
ஆ ஆயிடுவார் ப்ரோ.
கண்டிப்பா.
ஆயிடுவார்.
அவர் அரசியலில் இருக்கணும்னா இருக்கட்டும், இல்லை வேணாம் நான் சினிமா பண்ணுறேன்னா அதுவும் பண்ணிட்டோம், அது பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு எதா இருந்தாலுமே ஓகே தான்.
எனக்கு என்னால ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை.
பேசுகிறாங்க, தளபதி ஹேட்டராக பேசுகிறாங்க. மோஸ்ட்டாக வந்து அவர் பண்ணுவார் ப்ரோ. அது வந்து நம்ம எப்படி எப்படி பண்ணுவார் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவருக்குன்னு ஒரு தாட் இருக்கும். இப்போ நம்ம அரசியல் வர போகிறோம், அவருக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதை வச்சு அவர் பக்காவாக இது பண்ணி ஒரு பீக்கில் வந்துட்டார்னா அவ்வளோதான். அவர் வந்து இறங்குனா யாருமே கிடையாது, அவ்வளோதான். ஏடிஎம்கே டிஎம்கே க்ளோஸ், சீமான்லாம் ஓரமாக போகணும், அவ்வளோதான். வந்தார்னா நல்லாயிருக்கும்.
அரசியலுக்கு வராமே நல்லா செய்யுது. அதான் சொன்னார் ஒரு பேட்டியில, நடிக்க மாட்டேன்.
புரியல.
சர்க்கார் மீட்டிங்ல, சர்க்கார் அந்த ஆடியோ லஞ்சில் சொன்னால, நிஜத்துல நடிக்க மாட்டேன், சினிமால நடிப்பேன்னாரு. அவர் சொன்னா சொன்னதை செய்வாரு, அவ்வளோதான். ஓகே தலை, ஆமா நம்பி எல்லாருமே ஓகே, தலை ரசிகரும் சரி எல்லாருமே அவருக்கு ஒரு பக்கம் ஒரு ஆதரவாக தான் இருக்காங்க.
நம்பி
என்ன அப்படி பிடிக்காத கட்சியாளங்க தான் அவர் பக்கம் வெறி கொண்டு இருக்காங்க.
யார் யாரு ப்ரோ சொல்றீங்க?
எல்லாரையும் உங்களுக்கே புரியுதுல.
அங்க இருக்கிறவங்க அங்க எல்லாம் அவரு தான் ப்ரோ ஓட்டு.
வேலூர் ஃபுல்லாவே தளபதி கூட தான் ப்ரோ. எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ் தான் ப்ரோ. கண்டிப்பா வந்து அவரை ஜெயிக்க வைக்கிறோம்.
நின்னு ஜெயிக்க வேண்டாம், அப்படி உட்காந்து கூட ஜெயிச்சு
அவரு வர்ற கூட தேவையில்ல ப்ரோ. சும்மா வந்து ஒரு இடத்துல கையாட்டினா மட்டும் போதும், தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பக்காவா ஓட்டுனா தளபதிக்கு மட்டும்தான் தீ பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும்.
தீ பிடிக்கும்ல.
மாசம் மரணம் பண்றோம். 2026 தளபதியோட சொசைட்டியும் அவருடைய வந்து அரசியல் வாழ்க்கையும் வந்து பயங்கரமா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து மாத்துவாரு நாங்க கண்டிப்பா நம்புறோம்.
சரி ப்ரோ, இப்போ வந்து எப்படின்னா இதுக்கு முன்னாடி நல்லதெல்லாம் சார் இவ்வளோ வந்து ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு தளபதி. இது வந்து எதுக்காகனா அது அரசியலுக்குள்ள வரதுக்காக தான். இப்போ நிறைய பேருக்கு ஆசையெல்லாம் இருக்கும், நாங்கள் சுருட்டுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ வந்து அதுக்காக தான் தளபதி நல்லா செஞ்சிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவங்களோட அபிப்பிராயம், அவங்களோட மைண்ட் செட் அப்படி இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ அவங்க வந்து அது எப்படி சொல்றது, அவங்க சொல்றத சொல்லி தான் ப்ரோ இருப்பார். ஆனால் தளபதி அவர் வந்து அவரோட வேலை அவர் கரெக்டாக அவரோட பொசிஷனுக்கு அவருக்கு போயிட்டு இருக்காரு. சொல்கிறவங்க சொல்லி தான் இருப்போம். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுறது தான் ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது.
அதாவது அவர் சொன்ன குட்டி ஸ்டோரி மாதிரி நான் நதி போல கடந்து போய்கிட்டே இருக்கணும்.
அவள்தான். ஹேட்டர்ஸ் வந்தாங்கன்னா அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு ஓகே எல்லாம் தான் அப்படின்ற மாதிரி.
ஓகே சரி ப்ரோ, இப்போ வந்து அரசியலுக்கு தளபதி வந்து அரசியலுக்கு வந்தா அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள்லாம் இருக்கும்?
கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு அவரால் சமாளிப்பாரான்னு தெரியல, ஆனால் சமாளிப்பார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா சினிமாவே விட்டு வராருன்னா அது ஒரு கட்ஸு வேணும் யாராக இருந்தாலும். இப்போது விஜயகாந்த் சாராக இருந்தாலும் அவர் வந்து பக்காவாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தார். சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி அவர் இதுவாக இருந்தார். ஆனால் இவர் சினிமாவை விட்டு வரனால ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அவர் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவார் தான் நான் நினைக்கிறேன்.
வந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா தளபதியோட ஆட்சிக்காக வெயிட் பண்றீங்க அப்படியா?
வெயிட்டிங் ஃபார் தளபதி, அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ.
அவர் முதலமைச்சர் ஆகணும், எம்பி ஆகட்டும், பிஎம் ஆகட்டும், மோடியை கூட ஆகட்டும், அவரு எப்பவுமே தளபதி தான்.
அவர் எங்க போனாலுமே வந்து தளபதின்ற பேரை மாத்த மாட்டீங்க நீங்க.
தளபதி அதுவே ரசிகர் கொடுத்த பட்டம் தானே. தளபதியே ரசிகர் கொடுத்த பட்டம் தானே. அவரே சொல்லியிருக்காரு, இந்த பட்டமே எங்க ரசிகர் கொடுத்த பட்டம் தான்.
ஓகே ஓகே.
அவர் படம் எடுத்தா கூட ரசிகர் தான் எடுப்பாரு தவிர ஒரு சிலர் ஆக்டர் அமௌண்ட் இவ்வளோ பத்தலை, இந்த பட்ஜெட் எவ்வளோ, அவரு ஒன்றும் இல்லை, ரசிகர்களுக்காக படம் எடுக்கணும் தான் எடுக்கிறார். அதுதான் அவர் மனசுல இடம் வச்சிருக்கு பாதி பேர். ஏன்னா பாதி ரசிகர்கள் அவர் பிடிக்கும். இது தெரியாம நல்லா இருக்கிற ரசிகர்களே சண்டை மூட்டி விட்டுன்னு இருக்கானுங்க பாதி பேர். அறிவு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறானுங்க.
எங்க பார்த்தாலுமே அதே ஒரு பிரச்சனை இல்ல.
அதான் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே எல்லாம் எதிர்ப்பு தான் வந்து நிற்குது, மீம்ஸாக போட்டு தள்ளுறானுங்க. அதெல்லாம் காதுலயும் வாங்காம போயின்னு இருக்காரு அவரு. அவ்வளோதான்.
Okay
என்றும் தளபதி வழியில், அவ்வளோதான். okay.
okay bro, thanks bro.